Murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் நடிகர் விஜயின் பொறுப்பற்ற தன்மை காரணமாக நாற்பத்தி ஓர் உயிர்கள் பலியானது. அதனை மறைக்க பல்வேறு வதந்திகளை ஊடகங்களில் பரப்பி வருகிறார்கள். அதில் முக்கியமானது மின்சாரத்தை துண்டித்தார்கள் என்பதாகும் என்று தெரிவித்துள்ளது. மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை என்று மின்வாரிய தலைமை பொறியாளர் ராஜலட்சுமி சொல்லியிருக்கிறார். விஜய் பிரச்சாரத்தின் போது மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை. விஜய் வருவதற்கு முன்பு டிரான்ஸ்பார்மரிலும் மரத்திலும் சிலர் ஏறியதால் மின்சாரத்தை துண்டித்து காவல்துறை மூலம் அவர்களை கீழே இறக்கிய பின்னர் மீண்டும் மின் விநியோகம் செய்யப்பட்டது என்று விளக்கமளித்துள்ளார் என முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. காவலர்கள் இல்லை, போலீஸ் பாதுகாப்பு முறையாக செய்து தரப்படவில்லை என்பது அடுத்ததாக சொல்லப்படுவதாகும். விஜய் பேச ஆரம்பித்த போது காவல்துறை சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடு செய்துள்ளதாக கூறி நன்றி தெரிவித்தார். காவல்துறை சரியான ஏற்பாடுகள் செய்யவில்லை என்றால் விஜய் அப்படி சொல்லி இருப்பாரா என முரசொலி வினவியுள்ளது. கரூரில் விஜய் வருகைக்கு பத்தாயிரம் பேரை எதிர்பார்ப்பதாக சொல்லி அனுமதி பெறப்பட்டது. கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் கொடுத்த விண்ணப்பத்தில் பத்தாயிரம் தொண்டர்கள்தான் வருவார்கள் என்று எழுதி கொடுத்துள்ளார். ஆனால் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வந்தனர். திருச்சி, நாகப்பட்டினம், திருவாரூரில் ஏற்கனவே கூடிய கூட்டத்தை கருத்தில் கொண்டு ஒரு எஸ்பி, இரண்டு ஏடிஎஸ்பி, நான்கு டிஎஸ்பி மற்றும் பதினேழு இன்ஸ்பெக்டர்கள் உட்பட சுமார் ஐநூறு காவலர்கள் இருந்தார்கள் என முரசொலி தெரிவித்துள்ளது. பொதுவாக பொதுக்கூட்டத்துக்கு ஐம்பது பேருக்கு ஒரு காவலர் என நிறுத்தப்படுவார்கள். கரூர் நிகழ்ச்சிக்கு இருபது பேருக்கு ஒருவர் என்ற கணக்கில் நிறுத்தப்பட்டார்கள் என்று கூறியுள்ள முரசொலி, விண்ணப்பத்தில் மாலை மூன்று மணி முதல் இரவு பத்து மணி வரை நேரம் கேட்டிருந்தனர். ஆனால் அந்த கட்சியின் அதிகாரப்பூர்வ தளத்தில் பனிரெண்டு மணிக்கு வருவார் என்று அறிவிக்கப்பட்டது. அதனால் காலை பதினோரு மணி முதல் கூட்டம் கூடியது. ஆனால் இரவு ஏழு பத்து மணிக்குத்தான் விஜய் வந்தார். முப்பது நிமிடத்தில் கடக்க வேண்டிய தூரத்தை இரண்டு மணி நேரம் தாமதமாகும் வகையில் மெதுவாக கடந்தார் விஜய். இது கூட்டத்தின் எதிர்பார்ப்பை அதிகரித்தது. பரப்புரை கூட்டம் நடைபெற்ற வேலுச்சாமிபுரம் என்ற இடம் கரூர் ஈரோடு சாலையில் அமைந்துள்ளது. அவர்கள் கூட்டம் நடத்த முன்னதாக கேட்ட உழவர் சந்தை மற்றும் லைட் ஹவுஸ் ரவுண்டானா என்ற இரண்டு இடங்களும் இதைவிட குறுகலான இடங்கள் என்பதால் வேலுச்சாமிபுரத்தில் நிகழ்ச்சி நடத்த அனுமதி அளிக்கப்பட்டது என்றும் முரசொலி தெரிவித்துள்ளது. லைட் ஹவுஸ் பகுதியில் பெட்ரோல் பங்க் இருக்கிறது, அமராவதி பாலமும் இருக்கிறது. விஜய் கட்சி கேட்ட இடத்தை கொடுத்திருந்தால் இன்னும் நிலைமை மோசமாகி இருக்கும் என்றும் முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. வரவேற்பு கொடுத்த இடத்திலிருந்தே அவரது ரசிகர்கள் தொடர்ந்து வாகனத்தை பின்தொடர்ந்து வந்ததால் கூட்டம் அதிகரித்து கொண்டே சென்றது.
பேச வேண்டிய இடத்துக்குள் நுழைய முடியாத அளவுக்கு கூட்டம் இருப்பதால் பிரச்சார இடத்துக்கு முன்பே வாகனத்தை நிறுத்தி பேசும்படி போலீசார் கூறியுள்ளனர். ஆனால் அந்த அறிவுறுத்தலை விஜய் தரப்பு ஏற்கவில்லை. நீண்ட நேர காத்திருப்பு, போதுமான தண்ணீர் தர மறுத்தது, இயற்கை உபாதைகளுக்கு கூட பொதுமக்களை வெளியில் செல்ல அனுமதிக்காமல் இருந்தது ஆகியவைதான் மூச்சு திணறலுக்கு காரணம். சொன்ன இடத்துக்கு சொன்ன நேரத்துக்கு வராதது யார் தவறு? அவரை சொன்ன நேரத்துக்கு வரவேண்டாம் என்று யாராவது தடுத்தார்களா? தடுத்து வைத்திருந்தார்களா? குறிப்பிட்ட இடத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கிறது என்றால் முன்கூட்டியே பஸ் மீது ஏறி வந்திருந்தால் ஆங்காங்கே விஜயை பார்த்தவர்கள் கலைந்து சென்றிருப்பார்களே. அப்படி கலைந்து விடக்கூடாது என்பதுதானே அவரது திட்டம். திட்டம் போட்டு சாகடித்து விட்டார்கள். திருச்சியிலிருந்து கரூர் வரை விஜய் வாகனத்தை தொடர்ந்து செல்லுமாறு சில மாவட்ட ரசிகர்களுக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர்கள்தான் தொடர்ந்து போக்குவரத்தை நிறுத்தி குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நிகழ்ச்சி நடந்த இடம் கரூராக இருந்தாலும் இங்கு மற்ற மாவட்டங்களிலிருந்தும் ரசிகர்கள் அழைத்து வர வைக்கப்பட்டுள்ளார்கள் என்று கூறியுள்ள முரசொலி, உயிரிழந்தோர் பட்டியலில் திண்டுக்கல், ஈரோடு, சேலம், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அப்படியானால் திட்டமிட்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மக்கள் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். கூட்டத்தை அதிகரித்து காட்ட வெளியூர்காரர்கள் எத்தனை மணிக்கு சாப்பிட்டார்களோ தெரியவில்லை. சொன்ன நேரத்துக்கு வரவிடாமல் திமுக தடுக்கவில்லை என்று கூறியுள்ளது. இத்தகைய கோரச் சம்பவம் நடந்த பிறகு கரூரை விட்டு அவரை யாரும் விரட்டவில்லை. அவர் இருந்திருக்க வேண்டியதுதானே. ரசிகர்களுக்கு ஆறுதல் சொல்லாதது யார் குற்றம் என்றும் வினவியுள்ளது. இத்தகைய சூழல் அனைத்தையும் உருவாக்கிவிட்டு அடுத்தவர் மீது பழி போடுவது உயிர் பலியைப் போலவே கொடூரமானதாகும். பொய் முகத்தால் பிணவாடையை அமுக்க முடியாது என்றும் முரசொலி தலையங்கம் தீட்டியுள்ளது.